வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆண் மனம் பெண் மனம் வேறுபாடு இதை பற்றி ஆராயப் போகிறோம். உங்களுக்கே தெரியும், இது ஒரு சிக்கலான தலைப்பு. மனித இனம் பரிணமித்த ஆரம்ப காலத்திலிருந்து, அதுவும் குறிப்பா இந்த ஆறாம் உணர்வு, காரண உணர்வு உருவான காலத்திலிருந்தே இந்த ஆண் மனம் பெண் மனம் வேறுபாடு பற்றி பல ஆராய்ச்சிகள், பல விவாதங்கள், பல குழப்பங்கள் இதெல்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கின்றன. ஸோ இன்னைக்கு நம்ம ஆண் மனம் பெண் மனம் வேறுபாடு எப்படி உருவாகிறது, ஏன் உருவாகிறது, பரிணாம வளர்ச்சி எப்படி இந்த வேறுபாடை உருவாக்குச்சு அப்படின்னு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் வினோத். வாங்க இன்னைக்கு தலைப்புக்குள்ள போகலாம். தலைப்புக்குள்ள போறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ மனம் ஒரு பிம்பம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் மனித மனம் எப்படி இயங்குது, எப்படி உருவாகிறது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவர்கள் அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க, இது இன்னும் நல்ல புரிதல் வரும். உங்களில் பல பேர் இந்த Men are from Mars and Women from Venus அப்படிங்கிற புத்தகத்தை படிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆர் அட்லீஸ்ட் அதை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த புத்தகத்துடைய கதை சுருக்கம் என்னன்னா, ஆண் பெண் இரு பாலினத்தவரின் உணர்ச்சி நிலை வேறுபாடு காரணமாக தான் இரு இரு பாலினத்தவருக்கும் இந்த உறவு சிக்கல்கள் வருது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. யதார்த்தம் என்னன்னா, உணர்ச்சி நிலை வேறுபாடு மட்டும் இல்லை, எண்ண ஓட்டங்கள்லையுமே இரு பாலினத்தவருக்கும் நடுவில் நிறைய வேறுபாடுகள். இந்த வேறுபாடு தான் இந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த மனம், மனநிலை, இதை தொடர்ந்து உருவாகிற கேரக்டர், பர்சனாலிட்டி, இது எல்லாத்துலேயுமே வேறுபாடு வரும் வர்றதுக்கு காரணமா இருக்கு. எண்ணங்கள் மற்றும் உணர்ச்சிகள் இவற்றை அடிப்படையாக வைத்து தான் நம்ம மனம் இயங்குதுன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதாவது நம்ம எண்ணங்கள் மீது கவனம் செலுத்தும் இடத்தில்தான் இந்த மனம்ங்கிற இந்த பிம்பம் உருவாகுது அப்படின்னு சொல்லி நம்ம போன வீடியோலே நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த கவனம், அதாவது எந்த விஷயத்துல எவ்வளவு நேரம் நம்ம கவனம் செலுத்துறோம் அப்படின்றத பொறுத்து தான் இந்த ஆண் மனம் பெண் மனம் வேறுபாடு வருது. இந்த வேறுபாடை ரெண்டு மூணு உதாரணங்களை வச்சு பார்ப்போம், நல்லா புரியும். இப்போ ஒரு ஜோடி எடுத்துக்குவோம், ஒரு கணவன் மற்றும் மனைவி. இப்போ இந்த கணவனும் மனைவியும் ஒரு மார்க்கெட்டுக்கு போறாங்கன்னு வச்சுக்குவோம். மார்க்கெட்டுக்கு போனதும் முதல்ல எடுத்ததும் தக்காளி வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. தக்காளி வாங்கணும்னு யோசிச்சதுமே அந்த ஆணுடைய கவனம் வந்து தனக்கு பக்கத்துல இருக்கிற கடையில ஏதாவது தக்காளி குமிச்சு வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க கவனம் திரும்பும். டக்குன்னு அந்த தக்காளி குமியெல்லாம் பார்த்துட்டு தக்காளி நல்லா இருக்கா, பழம் பார்க்க நல்லா இருக்கு, சரி அடுத்து போய் எவ்வளோன்னு விசாரிப்போம், நல்லா இருந்துச்சுன்னா அதுலேயே ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படியே எண்ணங்கள் போகும். அதே நேரத்துல அந்த பெண்ணுடைய மனம் எப்படி வேலை செய்யும்னா, இப்போ தக்காளின்னு நினைச்சதுமே அவங்களுடைய கவனம் வந்து அந்த முதல் கடையில இருக்கிற தக்காளியை மட்டும் பார்க்காது. தன்னை சுத்தி எல்லா கடையையுமே கவனம் போகும். இந்த முதல் கடை, அதுக்கு எதிரில் இருக்க கடை, பக்கத்துல இருக்கிற கடை, இப்படி எந்தெந்த கடைகள்லாம் தக்காளி குமிச்சு வச்சிருக்காங்களோ எல்லா கடைகள் மேலேயும் கவனம் செலுத்துவாங்க. இதன் தொடர்ச்சியா தான் ஒரு கடையில இருக்கிற தக்காளியை விட அந்த கடையில நல்லா இருக்கே அப்படின்ற எண்ணமும் அந்த பெண் மனதில் வரும். அதாவது ஆண்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல கவனம் செலுத்திட்டு இருக்கும்போது பெண்கள் தன்னை சுத்தி இருக்கிற எல்லா விஷயத்திலையும் கவனம் செலுத்துவாங்க. இதை இன்னொரு விதமா சொல்லணும்னா, ஆண்களின் கவனம் ஆழமாகவும் ஆழம் ஆழமாகவும் பெண்களின் கவனம் விசாலமாகவும் இருக்கும். ஆண்கள் தங்களை சுற்றி நடக்கும் விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயத்துல கவனம் செலுத்தி அதை பத்தி ஆழமா யோசிக்கிற திறமை வளர்த்திருக்கிறோம். இதே பெண்கள் தங்களை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் எல்லாத்தையுமே கவனிச்சு எல்லாத்த பத்தியுமே யோசிக்கிற திறமை அவர்கள் மனதில் வளர்ந்திருக்கிறது. இப்ப இதே ஜோடிய இன்னொரு சுச்சுவேஷன்ல வச்சு பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரு கல்யாணத்துக்கு போறாங்கன்னு வச்சுக்கோம். அந்த ஆண் ஆணுடைய நண்பருடைய கல்யாணத்துக்கு போறாங்க. மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சு மேடையை பாக்குறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். மேடையை பார்த்த உடனே அந்த ஆணுக்கு தன்னுடைய நண்பன், அதாவது அந்த மாப்பிள்ளை மீது கவனம் திரும்பும். அந்த மாப்பிள்ளையை பார்த்ததும் தன்னுடைய நண்பனாச்சே, எப்படி இருக்கான், இப்ப எப்படி இருக்கான், முன்ன பார்த்ததோட இப்ப இழைச்சிட்டானே, பரவாயில்ல கல்யாணம் வந்து பாலிஷ் ஆயிட்டானே அப்படின்னு சொல்லி பல எண்ணங்கள் அவன் மனசுல வர ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து அவனுடைய கவனம் அந்த மணப்பெண் மீது திரும்பும். அந்த பொண்ணு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா பரவாயில்லையே, இவனுக்கு போய் இப்படி அழகான பொண்ணா, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இதுக்கு அடுத்து இந்த மேடையில இருக்கிற மற்ற நபர்கள், அதாவது இப்போ பொண்ணு வீட்டார், பெண் வீட் மாப்பிள்ளை வீட்டார், அப்புறம் உறவுகள், இப்படி எல்லாரும் இருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் யாரு, எங்க இவங்கெல்லாம் தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் மீது தனித்தனியா கவனம் திரும்பிக்கிட்டே இருக்கும். இப்போ இதே சுச்சுவேஷன்ல அந்த மனைவியோடைய பார்வையில இருந்து பார்ப்போம். மண்டபத்துக்குள்ள நுழையிறாங்க, மேடை பக்கம் திரும்புறாங்க. மேடையை பார்த்ததுமே அந்த பெண்ணுடைய கவனம் இந்த மேடையில இருக்கிற எல்லா விஷயத்து மேலேயுமே திரும்பும். அதாவது மணப்பெண், மாப்பிள்ளை, ஆஹ் பெண் வீட்டார், உறவினர்கள், மணப்பெண் தோழிகள், மேடை அலங்காரம், இந்த மண மணப்பெண் கட்டியிருக்கிற சேலை, அந்த சேலை அந்த மணப்பெண்ணுக்கு எடுப்பா இருக்கா, இல்ல அந்த பொண்ணோட தனக்கு அது எடுப்பா இருக்குமா, இந்த கலர் எப்படி இருக்குது, மேடை அலங்காரத்துல பூக்கள் என்னென்ன கலர்ல வச்சிருக்காங்க, அந்த அலங்காரம்லாம் அழகா இருக்கா, இப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்துலயுமே அந்த பெண்ணுடைய கவனம் திரும்பும். அதுவும் ஒரு குறி சின்ன நேரத்திலேயே ஒரு குறைச்சலான நேரத்திலேயே எல்லா விஷயத்தையுமே அந்த பெண் கவனிச்சிருவாங்க. இப்படிதான் ஆண்களின் கவனம் வந்து ஆழமா போய் ஒவ்வொரு விஷயமா ஆராய்ந்து, அதாவது பல எண்ணங்கள் வர வைக்கும். அதே நேரத்துல பெண்களின் கவனம் விசாலமாகவும் எல்லா விஷயத்தையும் கவனிச்சு அவற்று அவற்றை சார்ந்த எண்ணங்களை யோசிக்க வைக்கிற மாதிரி அவர்களுடைய மனம் இயங்கும். அப்படின்னா ஆண்களால் விசாலமாக பார்க்கவோ கவனம் செலுத்தவோ முடியாதா? பெண்களால் ஆழமாக பார்த்து அப்படி ஒரு ஆழமான கவனம் செலுத்த முடியாதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. இந்த ரெண்டுமே பிரைமரி இன்ஸ்டிங்ஸ், அதாவது ஆரம்ப கட்ட உள்ளுணர்வுகள் தான். அந்த ஆண் தன் நண்பனை பார்த்த பிறகு அதுக்கப்புறம் அந்த மேடையில இருக்கிற மற்ற ஃபேக்டர்ஸ் மீது கவனம் செலுத்துவார். இப்போ முன்ன சொன்ன மாதிரி ஆண், அதுக்கப்புறம் அந்த மாப்பிள்ளை, அதுக்கப்புறம் அந்த பெண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் மேடையில இருக்கிற மற்ற நபர்கள், மேடை அலங்காரம், இப்படி ஒவ்வொரு ஃபேக்டர்ஸ் மீதும் கொஞ்சம் கொஞ்சமா அவனுடைய கவனம் திரும்பும். அதே மாதிரியே அந்த பெண்ணுக்கு வந்து முதல்ல எடுத்ததுமே எல்லாத்தையுமே கவனிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு ஃபேக்டர் மீதும் அவங்களுடைய ஆழமான பார்வை போகும். இப்போ எல்லாத்தையும் கவனிச்சதுக்கப்புறம் அடுத்து அந்த பெண்ணை திரும்ப அந்த மணப்பெண்ணை பார்ப்பாங்க. அவங்களுடைய அலங்காரம், மேக்கப் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை மீது கவனம் செலுத்துவாங்க. அவங்கள பத்தி அந்த மாப்பிள்ளை மீது பார்வை திரும்பினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்து ஒவ்வொரு ஃபேக்டர்ஸா இதுவும் கொஞ்சம் கொஞ்சமா போகும். இப்படி ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிங்க்ட் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல கவனம் கவனம் போகும். இது பெண்களுடைய ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிங்க்ட் பார்த்தீங்கன்னா தன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயத்திலையுமே கவனம் செலுத்துவாங்க. இதை தொடர்ந்து தான் அவர்களுக்கு அடுத்த இன்ஸ்டிங்க்ட், அதாவது ஏதாவது ஒரு ஃபேக்டர், பெண் ஆணா இருந்தா அதுக்கு அடுத்த ஃபேக்டருக்குள்ள போகும், பெண்ணா இருந்தா தாங்கள் கவனித்த எல்லா விஷயத்திலிருந்தும் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து அதுக்குள்ள யோசிக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த வேறுபாடு, அதாவது இந்த ஆழமான கவனமும் விசாலமான கவனமும் எப்படி வந்தது, ஏன் வந்தது, அதை இப்ப பார்ப்போம். இதற்கு முக்கியமான காரணம் நம்ம எவல்யூஷன், அதாவது இந்த பரிணாம வளர்ச்சி தான். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், இந்த உயிரினங்களிடையே இந்த வேட்டையாடி உண்ணும் பழக்கம்ன்றது ரொம்ப பரவலா இருக்கிற ஒரு விஷயம். இந்த வேட்டையாடுற பழக்கம் இந்த அடிப்படையா வச்சுதான் இந்த கவன வேறுபாடு உருவானது. அது எப்படின்னு இப்ப சொல்றேன். எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் தன்னையோ இல்லை தன்னை தன் இனத்தை சார்ந்த மற்ற உயிரினங்களையோ அல்லது தன் குட்டிகளையோ வேறு ஒரு மிருகம் வேட்டையாடி விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கும். குறிப்பா இந்த பயம் வந்து இந்த ஐந்து அறிவு உயிரினங்களுக்கு மேல் உருவான உயிரினங்கள், இந்த விலங்கினங்கள், பறவைகள்லாம் சொல்றோம்ல, இவைகளுக்கு தான் இந்த பய உணர்வு அதிகமா இருக்கும். இந்த நான்கு அறிவு உயிரினங்கள் வரைக்கும் கூட பயம் இருக்குமான்னு தெரியல. ஆனா இந்த ஐந்தறிவு உயிரினங்களை தொடர்ந்து தான் பயம்ன்ற அந்த உணர்ச்சி வர ஆரம்பிச்சது. இந்த பயத்தை தொடர்ந்து தான் தான் இருக்கும் இடத்தில் விழி விழிப்புணர்வோடு இருக்க வே இருக்க வேண்டும் அப்படின்ற கட்டாயம் வளர்ந்தது. விழிப்புணர்வோடு இருக்கணும்னாலே நேச்சுரலா இந்த கவனம்ன்ற விஷயம் வருதுங்க இல்லையா? இப்படி வளர்ந்ததுதான் இந்த கவனம், இந்த ஃபோக்கஸ். இந்த ஃபோக்கஸ் அதிகரிக்க அதிகரிக்கத்தான் இந்த ஐந்தறிவு உயிரினங்கள்ல இருந்து ஆறு அறிவு உயிரினமான நம்ம வளர்ந்துருக்கோம். இப்படி வந்ததுதான் இந்த ஃபோக்கஸ்ன்ற இந்த ஃபேக்டர். விலங்கினங்களில் இந்த கவனம்ன்ற ஃபேக்டர் வந்து இரு பாலினத்திற்கும் வெவ்வேறு விதமா வளர ஆரம்பிச்சது. இதுல குறிப்பா இந்த பெண்ணின் பெண் பாலினத்திற்கு இந்த விசாலமான கவனம் வர்றதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு, நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அதுல முதல் காரணம் வந்து இந்த ஜெஸ்டேஷன் பீரியட் அப்படின்னு சொல்ற இந்த கருத்தரித்தல் காலம். இந்த காலத்தின் போது பெண்பால் விலங்குகள் விலங்கினங்கள் சற்றே பாதுகாப்பாக வாழ வேண்டிய கட்டாயம் வந்தது. எப்போதும் தன்னை சுற்றி ஏதாவது ஆபத்து இருக்குமா அப்படின்ற அந்த விழிப்போட இருக்க வேண்டிய அவசியம் வந்தது. இந்த ஜெஸ்டேஷன் பீரியட் மட்டும் இல்லாம குட்டிகள் ஈன்ற பிறகுமே அந்த குட்டிகளை பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற அந்த கட்டாயம் அந்த பெண்பால் விலங்குகளுக்கு வந்ததுனாலதான் அவைகளுடைய கவனம் எப்பயுமே தன்னை சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்தின் மேலேயுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது தனக்கு பின்னாடி ஏதாவது ஒரு சின்ன சத்தம் கேட்டாலும் டக்குன்னு திரும்பி பார்க்கும். தான் முன்னாடி ஏதாவது அசைவு இருந்துச்சுன்னா, இருட்டுல கூட ஏதாவது அசைவு இருந்துச்சுன்னா டக்குன்னு டக்குன்னு போய் பார்க்கறதா இருக்கட்டும். இது எல்லாமே இந்த விசாலமான கவனத்தின் வெளிப்பாடுதான். இப்படி எந்நேரமும் எல்லா விஷயத்தின் மீதும் கவனம் செலுத்திக்கிட்டே இருக்கணும், எல்லா விஷயத்தின் மேலும் ஒரு விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்ற இந்த கட்டாயம் தான் பரிணாம வளர்ச்சி மனித இனம் உருவானதுக்கு அப்புறமும் பெண்பால் இனத்தவருக்கு இந்த விசாலமான பார்வையை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இது ஆண்களுக்கு இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் வேறுபடும். இது எப்படின்னா, ஆண் விலங்குகள் இன்க்ளூடிங் ஆண் மனித ஆண்கள் வந்து தான் மற்றும் தன் இனத்தவர் வாழும் இடத்தை பாதுகாக்க வேண்டிய அந்த கட்டாயம் ஆணினத்திற்கு வந்தது. உங்களுக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, ஆண் விலங்குகள் எல்லாமே வந்து இந்த டெரிட்டோரியல்னு சொல்லுவாங்க. இருக்கிற இடத்துக்காக டிஃபெண்ட் பண்றதா இருக்கட்டும், இல்லை சண்டை போடுறதா இருக்கட்டும். இப்போ விலங்குகள் விலங்குகள்ல வந்து இப்போ ஒரு ஆண் விலங்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, தான் வாழ்ற பகுதிக்குள்ள வேற ஒரு விலங்கு வேட்டையாட வந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக பாதுகாப்புக்காகவே அது சுத்திட்டு இருக்கும். இப்போ ஒருவேளை வேற ஒரு விலங்கு அந்த தான் வாழும் பகுதிக்குள்ள வந்துருச்சுன்னா அந்த விலங்கோட அந்த ஆண் சண்டை போட வேண்டிய சுச்சுவேஷன் வரும். அந்த நேரத்துல என்ன ஆகும்னா, தன்னுடைய கவனம் முழுக்க அந்த எதிரி விலங்கு மேல விலங்கு மீது தான் அந்த கவனம் இருக்கணும். அப்படி இருந்தா தான் அதை வீழ்த்தி தன்னையும் தன் இனத்தையும் பாதுகாக்க முடியும். இப்படி ஆண் இனம் வந்து எப்பயுமே இந்த பாதுகாப்புக்காகவே இருக்கணுன்றதுனாலேயே தான், இந்த சண்டை போடணுன்ற இந்த கட்டாயம் வந்துகிட்டே இருந்ததுனாலதான் ஆண்களுடைய இந்த கவனம்ன்றது ஆழமா போக ஆரம்பிச்சது. இந்த ஆழமான கவனத்துடைய விளைவா தான் ஆண்களுக்கு இந்த ஓவர் திங்கிங், அதாவது அதீத கற்பனை அப்படின்ற இந்த திறன் வளர்ந்தது. அதே மாதிரி இந்த விசாலமான கவனத்தின் விளைவாக தான் பெண்கள் வந்து ஆண்களை விட அதிகமான டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் நோட் பண்ணுவாங்க. இதுக்கு நல்ல உதாரணம்னா கலர்ஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கே தெரியும், பெண்கள் வந்து ஆண்களை விட கலர்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்றதுல வல்லுநர்கள். அதாவது ஒரு கலர்ல இருக்கிற வெவ்வேறு ஷேட்ஸை ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு நல்ல பேர்களை கூட நல்லா ஞாபகம் வச்சிருப்பாங்க. இப்போ இது என்ன கலர் அப்படின்னு நான் என்கிட்ட கேட்டீங்கன்னா நான் பிங்க் அப்படின்னு சொல்லுவேன். அது பக்கத்துல இருக்கிறது லைட் பிங்க்கு, அது பக்கத்துல இருக்கிறது அதோட லைட் பிங்க் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இதே ஒரு பெண் கிட்ட கேட்டீங்கன்னா இது பிங்க்கு, இது பேபி பிங்க்கு, இது கோரல் பிங்க்கு, இது ஃபூஷியா அப்படின்னு சொல்லி கரெக்டா ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இதற்கு காரணம் அவர்களுடைய அந்த விசாலமான கவனத்திறன் தான். இந்த வேறுபாடு, அதாவது ஆண்களின் ஆழமான கவனமும் பெண்களின் விசாலமான கவனமும், இதுதான் ஆண் பெண் மனதிற்குள்ள மனதிற்கிடையே இருக்கின்ற இந்த வேறுபாடுக்கு காரணம். நீங்களே கவனிச்சிருப்பீங்க, பெண்கள் யோசிக்கிற விதமும் ஆண்கள் யோசிக்கிற விதமும் வெவ்வேறு விதமா இருக்கும். ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் எடுத்துக்கிட்டோம்னாலும், எந்த சுச்சுவேஷன் எடுத்துக்கிட்டாலுமே ஆண்கள் யோசிக்கிற விதம் ஒரு மாதிரி இருக்கும், பெண்கள் யோசிக்கிற விதம் ஒரு மாதிரி இருக்கும். ஆண்கள் ஏதாவது ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சுட்டு அதுல இருக்கிற நிறை குறை பிரச்சனைகள் இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. பெண்கள் அந்த ஒரு விஷயம் அது ரிலேட்டடா மற்ற என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்படி ரெண்டு பேருடைய எண்ண ஓட்டங்களும் வெவ்வேறு மாதிரி இருந்துட்டு ரெண்டு பேரும் கலந்துரையாட ஆரம்பிக்கும் போது நேச்சுரலா சண்டை பிரச்சனைன்னு வர ஆரம்பிக்கும். இப்படி வர்றதுதான் இப்போ நம்ம அந்த ஆண் பெண்ணுக்கு நடுவுல இருக்கிற இந்த உறவு சிக்கல்களுக்கு அடிப்படையான காரணம். இதை நான் ப்ராக்டிக்கலா உதாரணத்தை வச்சு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்களே இதை வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ஸ்ல பொருத்தி பாருங்க. நீங்க யோசிக்கிற விதம் உங்களுடைய இணையர், நீங்க ஆணா இருந்தா உங்க மனைவி எப்படி யோசிப்பாங்க அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. பெண்ணா இருந்தா உங்க கணவர் எப்படி யோசிப்பாங்க யோசிப்பாங்க அப்படின்னு இந்த அடிப்படையை வைத்து கம்பேர் பண்ணி பாருங்க. அவர்களுடைய கவனம் எந்த விஷயத்துல, நீங்க ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அவர்களுடைய கவனம் எதுக்குள்ள எப்படி போகுது, அவங்க மனம் எப்படி இயங்குது அப்படின்னு கவனிச்சு பாருங்க. இது இன்னும் நல்லாவே புரியும்.
இந்த தலைப்பை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய புரிதல், நீங்க உங்களுடைய அனுபவத்துல நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க, இதெல்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்புடன் வந்து சந்திக்கிறேன். அதுவரை டேக் கேர். நன்றி.